அனைவருக்கும் வணக்கம். அரசு பள்ளியில் நிகழ்ந்த அதிர்ச்சி தரும் செய்தியை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க, விரிவாக பார்க்கலாம். நாகை மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த ஆயக்காரன்புலம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் இதுவரை இப்பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர்களால் நம் பள்ளி நம் பெருமை என நினைத்து ரூபாய் 70 லட்சம் இதுவரை பள்ளி புரவலர் நிதிக்காக கொடுத்துள்ளனர். நன்கொடைகளை வாரி வழங்கிய கல்வி புரவலர்களை கௌரவிக்கும் வகையில் இன்று பள்ளி வளாகத்தில் நாகை மாவட்ட ஆட்சியர் ஜானி டாம் வர்கீஸ் தலைமையில் பாராட்டு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் புரவலர்களுக்கு ஆட்சியர் நினைவு பரிசு வழங்கி கௌரவித்தார். இந்த பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர்கள் பல்வேறு பதவிகளில் உயர் அதிகாரிகளாகவும் தொழில் அதிபர்களாகவும் உள்ளதால் ரூபாய் 70 லட்சத்தை வாரி வழங்கியுள்ளனர். இன்னும் ஒரு சில மாதத்தில் கல்வி புரவலர் நிதி 1 கோடியை எட்டும் எனும் கல்வி புரவலர் குழுவினர் தெரிவித்துள்ளனர். இச்செய்தியை கேட்கும்போது நெகிழ்ச்சியாக உள்ளது. அனைவருக்குமே ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. Thank you.